சுஜாதா எழுதிய கொலையுதிர்காலம் அத்தியாயம் முப்பது. கணேஷ் அதிர்ந்து போய் அருவருப்புடன் அந்த கையை விசித்திரமாக பார்த்தான். மேலே பார்த்தான். மின்விசிறியை போட்டபோது விழுந்ததா அல்லது ஐயோ என்னங்க இது கையி என்றான் பையன். பாபு, நான் வரத்துக்கு முன்னாடி ஆஃபீஸை திறந்து நீ எங்கேயாவது வெளியே போயிருந்தியா? இல்லைங்க, இங்கே தானே இருந்தேன். எப்படிங்க கூரையிலிருந்து விழும்? வசந்த் வந்தாரா? மத்தியானம் ஒரு தடவை வந்தார். ஐயா இது என்னங்கய்யா? கூவாத, ஒரு பேப்பர் எடு. தொடாதீங்கய்யா, ஏதாவது சூனியம் வச்சுருக்கோம். செய்தித்தாள் ஒன்றை எடுத்து அதை பேப்பர் விரல்களால் எடுத்தான். விறகு கட்டை போல முற்றி போன நாள்பட்டு போன நீலம் பாரித்த கை, மெலிதான அது என்ன நெடி, அதை பேப்பரில் சுற்றினான். நாய் கொண்டு வந்து போட்டிருக்குமோ என்றான் பையன். நீ போய் எனக்கு ஒரு காஃபி வாங்கிட்டு வா, இந்தா சில்லறை. பாபு ஓடினான். கணேஷ் யோசித்தான். என்ன முயற்சி இது? என்னை பயப்படுத்துகிறார்களா? என்னை எதுக்காக பயப்படுத்தணும்? நான் விசாரிப்பது பற்றி யார் யாருக்கெல்லாம் தெரியும்? தீபக்கு, லீனா, வெங்கடேஸ்வரன், மறுபடியும் இவங்களே சுற்றி சுற்றி வருதே. டெலிஃபோன் செய்தான் கணேஷ். ராஜேந்திரன், கணேஷ் ஹியர், ஒரு ரெக்வெஸ்ட். சொல்லுங்க கணேஷ். என் ரூமில் ஒரு வினோத நிகழ்ச்சி. மேலிருந்து சொத்துன்னு தனியாக வெட்டுண்ட ஒரு கை கீழே விழுந்துச்சு. என்னையா அது? அகாதா கிறிஸ்டி நிறைய படிக்கிறீங்களா? கையா? ஆமாம், நீங்கள் எனக்கு ஒரு உதவி செய்யணும். அந்த கைக்கு சொந்தக்காரரை கண்டுபிடிக்கணுமா? வேண்டாம், உங்கள் ஃபேரன்சிக் லேபில் கொடுத்து இந்த கை எப்படி வந்திருக்கக்கூடும், எவ்வளவு பழசு, எங்கேருந்து வந்திருக்கக்கூடும், எப்படி வெட்டப்பட்டது அப்படின்னு கண்டுபிடிச்சி சொல்ல முடியுமா? முடியும்னு நினைக்கிறேன். ரத்தம் இருக்கா? இல்லை, சுத்தமாக இருக்குது. ஒரு விதமான அரோமேட்டிக் ஸ்மெல் அடிக்குது. கணேஷ், என்னையா கேஸ் இது? ஜாக்கிரதையாக இருங்க. உங்கள் இடத்த ஒரு கான்ஸ்டபிள் போட்டு பாதுகாக்க சொல்லட்டுமா? வேண்டாம், தேவை இருந்தால் சொல்கிறேன். உங்களுக்கு மேற்கொண்டு ஏதாவது தெரிஞ்சிச்சா? பண்ண சரித்திரத்தை பார்த்துட்ருக்கோம், விரல் ரேகைகளை அலசிகிட்ருக்கோம், ரெக்கார்டு பண்ணின சாட்சிகளை எல்லாத்தையும் மறுபரிசீலனை செஞ்சிட்ருக்கோம். கணேஷ், இந்த கேஸில் சம்பிரதாயமாக நாம் நினச்சிக்கிட்டு இருக்கிறதுலேருந்து துப்புரவாக விலகி போய் புதுசாக ஒன்று பிடிச்சாதான் விடை கிடைக்கும்னு என்னுடைய உள்ளுணர்வு சொல்லுது. அது கிடைக்கலைன்னா கேஸை க்ளோஸ் பண்ண தான் வேண்டியிருக்கும். நான் கூட ஏறக்குறைய இந்த லைனில் தான் சார் யோசிக்கிறேன். நடந்ததுக்கெல்லாம் விஞ்ஞானபூர்வமான சாத்தியங்களை தேடுறதுலேயே மாட்டிக்கிட்டு இன்னும் வெளியே வரல. இப்போ இந்த கை நான் ஒரு ஆஃபீஸர் அனுப்புகிறேன், பார்க்கலாம். டெலிஃபோனை வைத்தான். என்ன வசந்த், நாள் பூரா அம்பேலாயிட்ட? வசந்த் காகிதங்கள் பீரிடும் ஒரு பையுடன் உள்ளே வந்து, அப்பாடா என்ன உஷ்ணம், இருட்டற வேலை வேளையில் எப்படி இப்படி வேக்குது, எங்கே போயிட்டான் அந்த பாபு என்று சொல்லிக்கொண்டே உட்கார்ந்தான். இது என்ன பொட்டலம், டிஃபனா? பிரித்து பாரு. வசந்த் அதை எடுத்தான். என்னது நீட்டமாக இருக்கே, பேப்பர் மசாலாவா? திறந்தான்.
ஓ கிருஷ்ணா வாசுதேவா பரந்தாமா அநாத ரட்சகா, என்ன சோதனை இது! நெருப்பை தொட்டவன் போல மேஜை மேல் அதை வைத்து விட்டான். என்ன பாஸ், பயங்கரமோ பயங்கரம்! ஐயய்ய, கருவாடு மாதிரி காஞ்சி போன கையா எங்க கிடைச்சிச்சு உங்களுக்கு? மேலிருந்து தொப்பு. வசந்த் மேலே நோக்கினான். கூரையிலா? கூரையிலிருந்தா? இல்லை, ஃபேன்லேருந்து. இது என்ன நாத்தம்? ஃபார்மலின்னு நான் நினைக்கிறேன். மறுபடியும் விஞ்ஞானமா? பாஸ்! வசந்தின் விழிகள் திடீரென்று அகன்றன. எல்லாம் பொருந்தது, உங்க கட்சி தோத்து போச்சு. ஆட டே, என்னடா உளர்ற? இன்னைக்கு நான் தோண்டி எடுத்த சமாச்சாரங்களில் இந்த கை இருக்குது. இது விழுந்தாக வேண்டிய கை. புரியிற மாதிரி பேசு. மத்தியானம் பூரா ஓல்டு மேன் கிருஷ்ணமூர்த்தியை கொடாஞ்சி அவர்கிட்ட இருந்த ஆதாரங்கள் அத்தனையும் பார்த்தேன். புத்திரவதி யாரு, அவ என்ன செஞ்சா, எப்படி வாழ்ந்தா, வியாசர்கள் பரம்பரை எப்படி, எல்லாத்தையும் அவுத்து விட்டேன். அதுக்கு முன்னால இதை கேளுங்க, ஆச்சரியப்படுவீங்க. வசந்த் தன் பையை எடுத்து சரக் சரக் என்று காகிதங்களை உருவினான். கணேஷ் அதை மறுபடி பேப்பரில் ஜாக்கிரதையாக வைத்து சுற்றினான். வசந்த் ஒரு காகிதத்தை தேர்ந்தெடுத்து படித்தான். இத்திப்படி இருக்க, புத்திரவதியின் செயல்களில் குறுக்கிட்டு விசாரப்படுபவர்களுக்கு ஏகாந்தரமான கெடுதல்கள் ஏற்பட்ட வண்ணம் இருக்கும். சால்வை பட்டாடைகள் எரிந்து போகும். மனித உடல் உறுப்புகள், கை கால் நகங்கள் போன்றவை விட்ட அட்டத்தில் இருந்து வீழா வண்ணம் இருக்கும். இதுக்கு என்ன சொல்றீங்க? இதை எங்கடா பிடிச்ச? கிருஷ்ணமூர்த்தி கிட்ட பொடி பொடியா போற குப்பை காகிதங்கள்ல இந்த வியாசர் சரித்திரம் விரிஞ்சிருக்கு. முதல்ல இருந்து நடந்த ஒவ்வொரு சம்பவத்துக்கும் யார் காரணம்னா இந்த புத்திரவதி. அந்த அம்மா ஒரு தற்கொலை கேஸு. லீனாவுக்கு நேர் வழியில பாட்டி. அதனால தான் பாருங்க அந்த உருவ ஒற்றுமை. புத்திரவதி ஒரு சீனியர் வியாசனின் மனைவி. அந்த ஆள் அவளை விவரிக்க முடியாத கொடுமைப்படுத்தியிருக்காரு. ஜஸ்ட் அ மினிட், ஓட்டாதே, நீ என்ன கண்டுபிடிச்ச? நடந்தது ஒவ்வொன்றுத்துக்கும் பைசாச வியாக்கியானம் பச்சக்குன்னு பொருந்தது இந்த கடைசி கை வரைக்கும். வசந்த், நீ நிஜமாவே இதெல்லாம் நம்புறியா? நிச்சயம் பாஸ், வேற வியாக்கியானமே கிடையாது. என்ன ஆச்சு உங்கள் ஹோலோகிராஃபி? ராமபத்ரன் அது சாத்தியமில்லைன்னு சொல்லிட்டார். பார்த்தீங்களா, என் கட்சியில் சுலபமாக சாத்தியம். புத்திரவதியினுடைய பிசாசு ரூபம் அது, பார்த்தோம் இல்லை. டேய், நான் அதை எல்லாத்தையுமே நம்புறேன்டா. ஆனால் உன் கட்சியை நான் இன்னும் ஏற்றுக்கலை. இப்போது நான் நம்புறது எல்லாமே இந்த புத்திரவதின்னு ஒருத்தி இருந்தா, அவள் கொடுமைப்படுத்தப்பட்டு இறந்தா, இந்த மாதிரி நீ சொல்கிற அந்த பழைய விஷயங்களெல்லாம் ஓரளவுக்கு வினோதமான சமாச்சாரம் ஒத்துக்கலாம், இதுதான் காரணம்னு வச்சுக்கலாம். அப்புறம் அப்புறம் என்னடா? அப்புறம் ஒன்றும் கிடையாது, முற்றும் கேஸ் தீந்து போச்சு. வாங்க ஏதாவது கேபரே போயிட்டு வரலாம். கணேஷ் லைப்ரரியிலிருந்து எடுத்து வந்திருந்த புத்தகத்தை எடுத்து அதன் பக்கங்களில் ஆழ்ந்தான். சற்று நேரம் நகத்தை கடித்து கொண்டிருந்தான் வசந்த். பாஸ், ஒரு பொடி நடையா சைனா பஜார் வரைக்கும் போயிட்டு.
வசந்த், இதை பாரு என்றான் கணேஷ் மிகுந்த ஆர்வத்துடன். அத்தியாயம் முப்பத்தி ஒன்று. கணேஷ் அந்த புத்தகத்தின் ஒரு பக்கத்திலிருந்து சிலவற்றை படித்து காட்டினான். பாஸ், இது அந்த டாக்டர் ராமபத்திரன் சொன்னதுக்கு நேராக ஆப்போசிட்டாக இருக்கே, இது என்ன புஸ்தகம்? வைட் லைட் ஹோலோகிராம்னு ஒரு கட்டுரை. சயின்டிஃபிக் அமெரிக்கன் அக்டோபர் ஏழாம் தேதி இதழ் இதழிலிருந்து மேற்கோள் காட்டியிருக்காங்க. ராமபத்திரன் கிட்ட நான் அந்த பிம்பத்தை சரியாக வர்ணிக்கலைன்னு தோணுது. அவரை மறுபடியும் காண்டாக்ட் பண்ணலாம், இதை காட்டலாம். வாசலில் ஜீப் வந்து நிற்க மஃப்டி ஆசாமி ஒருத்தர் வந்தார். டிசி அனுப்பிச்சாரு, ஏதோ கொடுக்கறதா சொன்னீங்களாமே. கணேஷ் செய்தித்தாளில் சுற்றி இருந்த அந்த வெட்டுண்ட கரத்தை ஜாக்கிரதையாக கொடுத்தான். பிரித்து பார்த்துட்டு, பதறி போயிடாதீங்க, பத்து நாளைக்கு சோறு தின்ன வேண்டி இருக்காது. அவர் சென்றதும், என்ன பாஸ் கையை விட்டுட்டீங்க? போலீஸ் லேபில் பரிசோதனை செய்ய சொல்லியிருக்கேன் ராஜேந்திரன் கிட்ட. எதுக்கு? ஏதாவது தெரியுதா பார்க்கலாமே. வசந்த், நீ சொன்ன பேய் கதையை பத்திரமா வச்சிக்க, போதும், கண்டுபிடிச்சாச்சு. பேயை நம்புனா நடந்து நடந்தது எல்லாத்துக்கும் விளக்கம் கிடைக்குது. இப்போ ஏன் கட்சிக்கு கொஞ்சம் வா. முதல் காரணம், உன் கட்சியின்படி நடந்தது எல்லாத்துக்கும் காரணம் புத்திரவதிங்கிற ஒரு பெண்ணு பேய். அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க மேலே வெறுப்பினால பழிவாங்கல தானே? ஆமாம். ஏன் கட்சியில் காரணம் சொத்து, அகண்ட சொத்து, ஏறக்குறைய ஒரு கோடி ரூபாய் சொத்து. குமாரவியாசனுக்கு தான் பாஸ் அந்த காரணம் இருந்திருக்க முடியும். அவர் தான் போய் சேர்ந்துட்டாரே, சரியான சமயத்தில் காலை வாரிட்டாரே. வியாசனுக்கு என்ன காரணம் இருந்ததோ அதே காரணம் வேறு யாருக்காவது இருந்திருக்கலாம்ல. வசந்த் யோசித்தான். சரியா சொல்லுங்க பாஸ், உயில் என்ன சொல்லுது? சொத்தை பிரிக்கக்கூடாது, நேர் வாரிசுகளுக்கு போகணும். அப்படி நேர் வாரிசு இல்லைன்னா லெகசி ரூட்டு மாறிடும். நேர் வாரிசு லீனா, அவ இல்லைன்னா அடுத்தது குமார்வியாசன், குமாரவியாசனும் இல்லைன்னா அடுத்தது. இப்போ என்ன சொல்கிறீங்க? என் உரத்த சிந்தனை, எக்ஸுன்னு ஒரு ஆளை வச்சுக்கலாம். அந்த எக்ஸ் யாரு தெரியாது, ஒரு காலி முகம். எக்ஸும் குமாரவியாசனும் ஆரம்பத்திலேருந்தே சேர்ந்து ஒரு சதித்திட்டம் போடுறாங்க. அது என்ன? லீனாவை தீர்த்து கட்டுறது. நேரடியாக கொல்ல முடியாது, உடனே வியாசன் அவங்க பேரில் தான் சந்தேகம் வரும். அதனால மறைமுகமாக செய்யணும். அப்போ அந்த கிருஷ்ணமூர்த்தியோட பேய் கதை அவங்களுக்கு உதவி செய்யுது. சொல்லுங்க என்றான் வசந்த். புத்தரவதிங்கிறவ சித்திரவதைப்பட்டது, அரச மரத்தில் தொங்கினது எல்லாம் நிஜம். அல்பாயுசில் செத்து போன அவளை சுற்றி கர்ண பரம்பரையாக ஒரு கதை அந்த காலத்தில் உருவாகி இருக்கு. இருட்டில் எவனோ அதை பார்த்துட்டு ஏதோ ஒரு சலசலப்பை கேட்டுட்டு தொங்கினவ பேயா வந்துட்டான்னு ஒரு லெஜண்ட் உற்பத்தி ஆயிருக்கு. அதை கண்ணு காது மூக்கு வச்சு இந்த கிருஷ்ணமூர்த்தி புஸ்தகம் எழுதிவிட்டார். இது நாற்பது வருஷத்துக்கு முந்தின கதை. இப்போ நம்ம எக்ஸுக்கும் வியாசனுக்கும் அவங்க திட்டத்தை தயாரிக்கிறதுக்கு இந்த புஸ்தகம் கை கொடுத்துருக்கு. இன்ட்ரெஸ்டிங், சொல்லுங்க. விஞ்ஞான சாதனங்களை வச்சுக்கிட்டு அந்த பேய் சம்பவங்களை படம் காட்டுறாங்க. பேய் உலாத்துறத சுற்று வட்டாரத்தில் நம்ப வச்சு கடைசியில் லீனாவை அந்த பேய் அடிச்சிருச்சின்னு காரணம் காரணம் காட்டி தீர்த்து கட்டுற கட்டம் நாம் அங்கே போயிட்டோம். ஒரு நிமிஷம், அந்த புஸ்தகம் அவங்களுக்கு உதவியாக இருந்திருக்குன்னு எந்த ஆதாரத்தில் சொல்கிறீங்க? ஞாபகம் இல்லையா வசந்த்? அந்த சில வினோதங்கள் புஸ்தகம் தானே நகர்ந்துச்சு. அப்புறம் அந்த பாத்ரூம் வாசலில் கிடந்த ஒரு பக்கம் அந்த புஸ்தகத்தினுடைய ஒரு பக்கம் தானே. சரி, நாம் வந்தப்புறம் என்னாச்சு? நமக்காக நம்மையும் நம்ப வைக்க அவங்களுக்கு சில எக் எக்ஸ்ட்ரா ஷோலாம் போட வேண்டியதாக இருந்துச்சு. அவங்க திட்டம் கொஞ்சம் டிலே ஆகிப்போச்சு. சரி, இது வரைக்கும் பரவாயில்ல, சொல்லுங்கள். இதுக்கிடையில் இந்த தந்திர காட்சிகளை எல்லாம் அமைக்கிறதுல அவங்களுக்கு ஒத்துழைச்ச அந்த எலக்ட்ரானிக் டெக்னீஷியன், அவன் பேர் என்ன, சந்திரசேகரனா மூர்த்தியா, அவன் முறைச்சிக்கிட்டான். ஏதோ தகராறு வந்திருக்கணும். எல்லா ரகசியங்களையும் வெளியே விட்டுட போகிறதா அவன் கொஞ்சம் மிரட்டின உடனே அவனை கொன்னுட்டாங்க. கொன்னது யாரு? இருக்கவே இருக்குது புத்திரவதியின் பேய் உருவம் பழி போடுறதுக்கு சுலபமாக வதந்தியை பரப்பிட்டாங்க. இங்கே உதைக்குது பாஸ், பாடி காணாமல் போச்சே. யோசிச்சு பார் வசந்த், அந்த உடலை ஓப்பனாக வேனில் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. லெவல் கிராசிங்கில் நிற்குது, இருட்டு. அப்போ பின்புறமாக அந்த உடலை நீக்கியிருக்க முடியாதா? நீக்கி திரும்ப பண்ணைக்கு கொண்டு வந்து அதை புறம்போக்கில் புதைச்சிருக்க முடியாதா? அப்போ ஒரு பெரிய கோஷ்டியே வேலை செஞ்சுருக்குதுன்னு சொல்லணும். அப்படி தான் நான் நினைக்கிறேன். நீ சொன்ன பேய் கதைக்கு பேய் பிசாசு சம்பந்தப்படாத சாத்திய கூறுகளை தான் நான் இப்போ சொல்லிட்டு வரேன். பாடியை கவர்றதோ புதைக்கிறதோ சாத்தியம். அதே போல் பிசாசு ஒரு உடலை தூக்கிட்டு போனதை கண்ணால் பார்த்தேன் அப்படின்னு ஒரு வதந்தியை கிளப்பி விடுறதும் சாத்தியம்தான் இல்லையா? சாத்தியம் பாஸ். ஆனால் இந்த ரீதியில் நீங்கள் விளக்கம் சொல்ல வேண்டிய சமாச்சாரங்கள் எவ்வளவோ இருக்கேன். என்ன என்ன நீ ஒவ்வொன்றா சொல்லிக்கிட்டே வா. நீ உன் கட்சியை சொல்லு, நான் என் கட்சியை சொல்கிறேன். முதல்ல லீனா செஞ்ச கொலை, அது என் கட்சிப்படி புத்திரவதி லீனா மேலே படர்ந்து செய்த மூர்க்கம். அது என்னுடைய கட்சிப்படி அது குமாரவியாசன் நம்மை தயார்படுத்த சொன்ன கட்டுக்கதை. அந்த பையன் ஒருவேளை பணையை விட்டே கூட ஓடி போயிருக்கலாம் இல்லையா? அரச மரத்தில் பா பார்த்தோமே பிசாசு ரூபம் புத்திரவதி. நாம் சொல்கிறது ஹோலோகிராம். அதுக்கு உண்டான சாதனங்களை பயன்படுத்தி மண்டபத்திலேயோ மறைவிலேயோ ஒளிச்சு வச்சு ஒரு எலக்ட்ரானிக் பிம்பம் தயாரிச்சிருக்கலாம் இல்லையா? அந்த உருவம் லீனா மாதிரி இருந்துச்சு. புத்திரவதிக்கும் லீனாவுக்கும் வாரிசு அப்படிங்கிற ரீதியில் முக ஒத்துமை இருக்கிறது என் கதையில் சாத்தியம். நீங்கள் எப்படி சொல்லுவீங்க? லீனா ரெண்டு மூணு தடவை என்கிட்ட சொல்லியிருக்கா. அந்த பிசாசு சொன்ன வாக்கியங்களை எப்போவோ நான் ஒரு சந்தர்ப்பத்தில் தானும் சொன்னதா. அதில் இருந்து எனக்கு தோணுது, அவளை எப்போவாவது அவங்க ஹிப்னாட்டிச தூக்கத்திலே ஆழ்த்தி சஜஷன் மூலமாக பேச வச்சு ஹோலோகிராம் முறையிலே படம் எடுத்துருக்காங்க. அப்படி எடுத்த ஹோலோகிராம்களை தான் நமக்கு இந்த ப்ரொஜெக்ட் பண்ணி காட்டியிருக்காங்க. ஹோலோகிராம் பிம்பம்னா என்ன? வெட்ட வெளியில் முப்பரிமாண உருவங்களை காட்டுறது. அதிலே சலன பிம்பங்கள் கூட சாத்தியம்னு இப்போ தானடா படித்தோம்.
டாக்டர் ராமபுத்திரன் சாத்தியம் இல்லைன்னு சொன்னாரே, அதை அப்புறம் வச்சுக்கலாம். அவர்கிட்ட இந்த ஆர்டிக்கிளை நான் காட்ட போகிறேன். லீனா அந்த வசனங்களை எப்போவோ சொன்னேன்னு சொன்னது எனக்கு மிக முக்கியமாக படுறது. அதுக்குத்தான் அவளை அந்த பாலகோபால்கிட்ட அழைச்சிட்டு போகலான்னு பார்த்தா, ஆமாம் அவள் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு கலண்டுக்கிட்டா. எல்லாத்துக்கும் விளக்கம் வச்சுருக்கீங்க போல இருக்கே. நீ ஒவ்வொன்றா வா வாத்தியாரே. ஆமாம், திடீர் திடீர்னு விளக்கு அணைஞ்சிச்சு, பேச்சு குரல் கேட்டுச்சு. ஏன் டேப் ரெக்கார்டர், மறைமுகமான ஸ்பீக்கர், ஸ்விட்சு இவைகளால் சாத்தியம் இல்லையா? ஒரு முறை லீனா நம்ம ரூமுக்கு வந்தபோது பாத்ரூம்லேருந்து கூப்பிட்ட அந்த வாக்கியம், கணேஷ் இங்கே வாங்க அப்படின்னு என்னவோ அந்த வாக்கியம் அப்படியே மறுபடி உபயோகப்படுத்தப்பட்டது இல்லையா? போலீஸ் தான் ஒயர் கேர் ஒன்றுமே இல்லைன்னு சொன்னாங்களே. தோட்டத்தில் தானே, வீட்டுக்குள்ளே இன்னும் தேட ஆரம்பிக்கலையே, தோட்டத்தில் கூட ஆழமாக தோண்டி பார்க்கலையே இன்னும். இன்னொரு விஷயம் பாஸ், மெயின் ஃபியூஸ் போனதுக்கு அப்புறமும் அந்த உருவம் தெரிஞ்சதே. அதாவது பேட்ரி வேலையாக இருக்கலாம்டா, அல்லது அந்த வீட்டிலேயே ரெண்டு எலக்ட்ரிக்கல் சர்க்கியூட் இருக்கலாம் இல்லையா? அப்போ அந்த புஸ்தகம் நகர்ந்தது, நம்ம அந்த புஸ்தகத்தை சரியாக பார்த்தோமா? இல்லை. அதனுடைய அட்டையில் அல்லது அடிபாகத்தில் ஒரு இரும்பு தகடி சொருகி இருந்து பக்கத்தில் ஒரு மேக்னெட் ஒன்று வச்சு சுவிட்சை போட்டால் நகரும் இல்லையா? நான் சாத்தியங்களை தாண்டா சொல்லிகிட்ருக்கேன். நீங்கள் அந்த பிசாசுக்கிட்ட போனது கன்னத்தில் அடி வாங்கினீங்களே, அது மறந்துட்டீங்களா? இல்லை வசந்த், அதை நான் ரொம்ப யோசித்து பார்த்தேன். அந்த மரத்திலிருந்து கரண்ட்டு கம்பி ஒன்றை தொங்க விட்டுருக்கலாம்னு தோணுச்சு. அது என் கன்னத்தில் பட்ட போது எனக்கு கிடைச்ச மின்சார அதிர்ச்சியை நான் அந்த சூழ்நிலையிலே பேய் அடிச்சதுன்னு நினச்சிட்டு இருக்கலாம். இது எல்லாத்துக்கும் நிரூபணம் தேவை பாஸ். சரிடா, அதை அப்புறம் பார்க்கலாம், நீ மேலே கேளு. உன்னை அடித்து போட்டது அந்த எக்ஸ் தான். ஓங்கி அடித்து உன்னை இழுத்து போய் தோட்டத்தில் போட்டிருக்காங்க. அப்போ குமாரவியாசனை கொன்னதும் அந்த எக்ஸ் தான். கூட்டாளிங்களுக்குள்ளே சண்டை வந்திருக்கணும். விஷயம் தீவிரமாக போய் அனாவசியமாக ஒரு கொலையும் விழுந்துருச்சு. போலீஸ்காரங்க வேற வந்துட்டாங்க. ஒரிஜினல் பிளானை நிறைவேற்ற முடியல, சண்டை வந்திருக்கும். குமாரவியாசன் தனியாக போயிடலான்னு தலைமறைவாயிடலான்னு தீர்மானித்து அவசரமாக எனக்கு ஒரு குறிப்பு எழுதி வச்சுட்டு கிளம்பியிருக்காரு. அதுக்குள்ளே அந்த எக்ஸுக்கு மூக்கில் வேர்த்து பின்பக்கமாக வந்து மண்டையில் ஒரே போடு கோடாலியால். அப்புறம் அந்த கோடாலியை லீனாவோட பெட்டியில் ஒளிச்சு வச்சுருக்காங்க. பெட்டி பூட்டி இருந்துச்சு பாஸ். டே தொத்த போட்டு திறக்கிறதுக்கு எத்தனை நேரமாகும்? அல்லது அந்த ஆள்கிட்ட கூட சாவி இருந்திருக்கலாம். எல்லா சூட்கேஸுக்கும் உண்டான சாதாரண பூட்டு தானடா அது. அந்த ஒரே ஒரு நூறு ரூபாய் நோட்டு இரும்பு பெட்டியில் பணம் இருந்திருக்கு. பெரும்பாலும் வெங்கடேஸ்வரன் கிட்ட வாங்கின அட்வான்ஸ் பணமாக இருந்திருக்கலாம். அதை அவசரமாக எடுத்துக்கிட்டு வியாசன் கிளம்புறப்ப இந்த சம்பவம் நிகழ்ந்திருக்கலாம். பணத்தை அந்த எக்ஸு தான் எடுத்திருக்கணும். இப்போ மாட்டிக்க போகிறீங்க பாஸ், ரெண்டு விஷயத்தில். ஒன்று, அந்த கோடு கோடாக இருந்த காகிதங்கள்.
முதல்ல அந்த கோடுகள். லைப்ரரியில் லேசர் பற்றி புஸ்தகம் ஒன்று பார்த்துட்டு இருந்தேன் இல்லையா, அதில் இந்த லேசர் ஸ்கேன் பற்றி போட்டிருக்காண்டா. அந்த சாக்லேட் பெட்டியில் அதே மாதிரி கோடுகளை பார்த்தோம் இல்லையா, அது என்ன தெரியுமா? யூனிவர்சல் ப்ராடக்ட் கோடுன்னு பேரான். அமெரிக்காவில் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ல எல்லாம் அந்த மாதிரி லேசர் ஸ்கேன் இருக்குமா. இந்த கோடுகளை சங்கேத ரூபத்தில் வாசித்து விலை கண்டுபிடிச்சி தானாகவே கேஷ் ரெஜிஸ்டரில் பில்லு தயாரிக்குமா. இந்த மாதிரி லேசர் ஸ்கேன் இவங்களுக்கும் அந்த பண்ணையில் உபயோகப்படுத்திருக்கு. இதுக்கு ரகசிய முறையில் இரும்பு பெட்டி ரகசிய அறை இதை திறக்கிறதற்காக கூட இருக்கலாம். பண்ணையில் இடித்து பார்த்தா அம்பலமாகும் எல்லாம். அப்போ அந்த காலடிகள் விட்டத்தில் காலடிகள் என்னை ரொம்ப சிந்திக்க வச்சது தான். கடைசியில் இப்படி இருந்திருக்கலான்னு தோணுச்சு. விட்டத்தில் மேல் சுவரில் மறைமுகமாக ஏதாவது எலக்ட்ரானிக் சாதனம் பொறித்திருந்து அதில் ஏதாவது ஒரு கோளாறு வந்து அதை அவங்க ரி ரிப்பேர் பண்ண வேண்டி வந்துச்சுன்னு வச்சுக்க, எப்படி பண்ண முடியும்? ஏணி வைக்க முடியாது, நட்டை நடுவில் இருக்குது. ஒரு மேஜை மேலே மேஜை போட்டு மேலே ஏறி படுத்துட்டு கார் மெக்கானிக் மாதிரி ரிப்பேர் பண்ணியிருக்கலாம் இல்லையா? அப்போ அந்த டெக்னீஷியன் தன் கால்களை ஒரு சப்போர்ட்டுக்காக எதையாவது லைட்டாக இருக்கிற மூடியை திறக்கிறதுக்காக உதச்சிட்டு இருந்திருக்கலாம் இல்லையா? வசந்த் வியந்து, பாஸ் பிரில்லியன்ட், என்ன மூளை, கம்ப்யூட்டரை முழுங்கிட்டீங்களா? வசந்த், அதெல்லாம் நிச்சயம் நடந்ததுன்னு நான் சொல்லலடா. எனக்கு என்னவோ இந்த பேய் பிசாசை ஒத்துக்க முடியல. நடந்தது ஒவ்வொன்றுத்துக்கும் சயின்ஸ் அல்லது டெக்னாலஜி பூர்வமாக விளக்கம் இருக்கணும். எக்ஸு ஒரு மாஸ்டர் மைண்டு ஆசாமியை உருவாக்கிட்டா. புரியுது. இப்போ யார் இந்த எக்ஸு? நீ தான் கண்டுபிடியேன், எல்லாத்தையும் நானே சொல்லிகிட்ருக்கேன். யார் தெரியுமா? தெரியாது. ஒரு விஷயம் விட்டு போயிருக்கே. இப்போ சொத்துன்னு விழுந்துச்சே ஒரு கை, அதில் தாண்டா மிஸ்டர் எக்ஸ் நம்மக்கிட்ட மாட்டிக்க போகிறான் என்றான் கணேஷ். அத்தியாயம் முப்பத்தி ரெண்டு. அந்த நீண்ட இரவின் உரையாடலுக்கு பின் ஒரு வாரத்திற்கு கணேஷும் வசந்தும் கோர்ட்டு சமாச்சாரங்களில் பிஸியாக இருந்தார்கள். இடையிடையே கணேஷுக்கு அந்த வினோத நிகழ்ச்சிகளும் காட்சிகளும் ஞாபக ஞாபகத்தில் குறுக்கிட்டாலும் அந்த ஒரு வாரம் குறிப்பிடும்படியாக எதுவும் நிகழவில்லை. நடுவில் ஒரு தினம் மாலை தீபக்கும் லீனாவும் ஸ்கூட்டரில் பாசா போட்டாப்புல ஒட்டிட்டு வர்றீங்களே. ஹாய் வசந்த். கணேஷ் நல்லா இருக்கீங்களா? கல்யாணம் ஆயிடுச்சா? காந்தர்வ விவாகமா? இல்லை, இன்னும் இல்லை. நோட்டீஸ் பீரியடு தான் முடிஞ்சு போயிருக்குது. இருபத்தஞ்சாந்தேதி ஃபிக்ஸ் ஆகிருக்குது. ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் மாலை மாற்றிக்கிட்டு அப்புறம் குட்டியாக ஒரு ரிசப்ஷன், அப்புறம் சொல்லாதீங்க என்றான் வசந்த். நீங்கள் ரெண்டு பேரும் கட்டாயம் வரணும் என்றாள் லீனா. நீங்கள் தானே பெஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸு.
லீனா, என்ன நீ சக்கையாக ஏமாற்றிவிட்ட. ஏன் வசந்த்? உன்னை சாக்கவாசமாக காதல் பண்ணி ஒன்று ரெண்டு பார்க்கில் பூ காட்டிட்டு பாட்டு பாடிட்டு கல்யாணம் பண்ணிக்கலான்னு ஒரு சின்ன உத்தேச உத்தேசம் இருந்துச்சு. கோர்ட்டில் பிஸியாக இருந்துட்டேன். சார் முந்திக்கிட்டாரு. இனிமேல் என்ன, தாடியை வளர்த்திக்கிட்டு இது குழந்தை பாடும் தாலாட்டுன்னு பாட வேண்டியது தான். ஐயோ வசந்த். தீபக், நான் சொன்னதை நீங்கள் இன்னும் நிறைவேற்றலையே என்றான் கணேஷ். என்ன? லீனாவை டாக்டர்கிட்ட ஒரு தடவை கூட்டிகிட்டு போகணுன்னு சொன்னேனே, அதுக்கெல்லாம் இப்போ என்ன அவசியம் கணேஷ்? எல்லாம் நடந்ததெல்லாம் மறந்துடணும். போலீஸ்கிட்ட போய் பண்ணையை ரிலீஸ் வாங்கிட்டோம். குத்தகைக்கு விடுறதா டாக்குமெண்ட் எல்லாம் கையெழுத்து போட்டாச்சு. எட்டு இடத்துல கையெழுத்து போட்டேன் கணேஷ். இனிமேல் அந்த பக்கம் நாங்கள் போக போகிறதே இல்லை, ஊட்டி தான் போக போகிறோம். குத்தகைக்கு விட்டாச்சா? சரிதான். அந்த வெங்கடேஸ்வரன் ரொம்ப தொந்தரவு பண்ணார். டேர்ம்ஸும் ரொம்ப அட்ராக்டிவாக இருந்துச்சு. தீர்மானிச்சிட்டேன். இனிமேல் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஃபீஸ் பணம் தான் பாக்கி. நாங்கள் என்ன செஞ்சோம்? சும்மா பேந்த பேந்த முழிச்சிட்டு தான் வந்தோம். இல்லையே, லெகசி பேப்பர்ஸ் எல்லாத்தையும் சரி பார்த்தீங்களே, அதுக்குத்தானே நீங்கள் முதல்ல அங்கே போனீங்க. எத்தனை வேணும் சொல்லுங்கள், பண்ணையில் நிறைய பணம் இருக்குது. சரி, சந்தர்ப்பம் வரப்போது சொல்கிறேன். அப்போ கல்யாணத்துக்கு கட்டாயம் வந்துடுங்க. என்ன, நாங்கள் இல்லாமலா? இடது காதில் பூ வச்சுக்கிட்டு வ வரோம், நிச்சயமாக வரோம். Good bye. அவர்கள் சென்றதும் வசந்த் போயிட்டா. லட்டு மாதிரி இருந்தா. எப்பவும் வசந்த் லேட்டு தான் பாஸ். என் உணர்ச்சிகளை அடைச்சி வச்சுக்கிட்டு இருந்தேன் தெரியுமா? அப்படியே திறந்தேன்னா திறக்க வேண்டாம், வேற ஏதாவது பொண்ணு அகப்படுவா, உனக்கு இல்லாததாடா. டெலிஃபோன் பெல் அடிக்குது பாரு. வசந்த் இது நதி இல்லாத ஓடம் என்று பாடிக்கொண்டே அதை எடுத்து, hello, Janata Raj Narayanan party headquarters என்றான். விளையாடாதீங்க வசந்த், கணேஷ் கணேஷ் இருக்காரா? ராஜேந்திரன் பேசுகிறேன். ஓ, ராஜேந்திரன் சாரா? ஓ சாரி சார், ஒரு என் குரல் டெலிஃபோனில் தெரிஞ்சிட்டுதா? இல்லை, குறும்பு தெரியுது. கணேஷ் டெலிஃபோனை வாங்கி, என்ன ராஜேந்திரன், கொஞ்சம் ஆஃபீஸ் பக்கம் வரீங்களா? ஒரு சின்ன விஷயம், அந்த கையை ட்ரேஸ் பண்ணிட்டோம். அப்படியா, கிரேட், உடனே வர்றேன். சின்ன விஷயம் இல்லை சார், இது பெரிய விஷயம். வாங்க. என்ன பாஸ்? அந்த வெட்டுண்ட கையை போலீஸில் ட்ரேஸ் பண்ணிட்டாங்களாம். சரிதான், இது என்ன கேஸு? நம்ம விடாது போல இருக்கேன், எல்லாம் தீர்ந்து போச்சுன்னு நினச்சேன். இனிமே தான் ஆரம்பம், வாடா. ராஜேந்திரன் ஆஃபீஸ் வாசலில் பார்வையாளர் காகிதத்தில் எழுதி கொடுத்தான். வர சொல்லியா? கணேஷ் ஆஃபீஸ் சுவரில் வரைபடங்களில் கவனமாக இருந்தான். எஸ் சார், எஸ் சார் என்று அவர் அடிக்கடி சொல்வதில் இருந்து கமிஷனரிடம் பேசுகிறார் என்று யூகித்தான். டெலிஃபோனை வைத்ததும் ஒரு நிமிஷம் என்று மற்றொரு டெலிஃபோனில் வேன் ஆளை பிடிச்சிட்டிங்களா என்று கேட்டுவிட்டு, சொல்லுங்க கணேஷ் என்றார். நீங்கள் தான் சார் சொல்லணும்.
அந்த கையை அனுப்பிச்சிங்களே, அது மெடிக்கல் காலேஜ் எனாட்டமி லேப்லேருந்து வந்திருக்கு. எந்த மெடிக்கல் காலேஜ்? அந்த விவரம் இப்போதைக்கு உங்களுக்கு வேணாம். நகரத்தில் இருக்கிற மூணு காலேஜிலிருந்து ஒன்று. என்ன மிஸ்டர் வசந்த், ஜனதா பார்ட்டி ராஜ் நாராயணனா நீங்கள்? Sorry sir. இந்த ஆளை எப்படி கட்டி மேய்க்கிறீங்க நீங்கள்? சார், அப்பப்போ கிறுக்குத்தனம் பண்ணாலும் பொதுவாக நல்ல பையன் சார். அனாட்டமி லேபா? ஆமாம், பொதுவாக இந்த மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் கை காலுன்னு தனித்தனியாக பதம் பண்ணி வச்சுருப்பாங்க பாருங்கள், அந்த மாதிரி ஸ்பெசிமெனில் இது ஒன்று. எப்படி கண்டுபிடிச்சிங்க? போலீஸை என்னென்னு நினச்சிட்ருக்கீங்க? மெதுவாக தேர் நகராப்பில் தான் வேலை செய்வோம், ஆனால் முடிவில் கண்டுபிடிச்சிருவோம். லேப் அட்டெண்டரில் ஒருத்தன் கொஞ்சம் திருட்டு மொழி முழிச்சிட்டு இருந்தான். தனியாக விசாரித்தோம். நான் தான் சார் கொடுத்தேன்னு ஒப்புத்துக்கிட்டான். யார்கிட்ட? யாரோ ஒருத்தர் பேர் தெரியல, அவன்கிட்ட வந்து இந்த மாதிரி கை கால் ஏதாவது ஒரு உடல் உறுப்பு வேணும் ஒரு பரிசோதனைக்குன்னு கேட்டாராம். பணம் கொடுத்தாராம். நடுத்தர வயசாக கொஞ்சம் உயரமாக கண்ணாடி போட்டுட்டு இருந்தாராம். கணேஷ் யோசித்தான். என்ன சார் யோசிக்கிறீங்க? சம்மந்தப்பட்டவங்க அத்தனை பேர் ஃபோட்டோவையும் காட்டிட்டேன், குமாரவியாசன் உட்பட. ரொம்ப தரவாக தான் இருக்கீங்க. அவங்க யாரும் இல்லையா, கொஞ்சம் செவப்பான ஆள், கண்ணாடி போட்ட ஆள் அப்படிங்கிறான். அப்படியா சார்? கணேஷ், இப்போ ஒன்று செய்யலாம் என்றார் ராஜேந்திரன். சற்று யோசனைக்கு பிறகு, அந்த பண்ணையில் உங்களுக்கு இன்னும் பார்க்க வேண்டியது ஏதாவது இருக்கா? நீங்கள் நல்லா தானே பார்த்துருக்கீங்க? சார், எல்லா இடத்தையும் துருவி துருவி தான் பார்த்தோம். இருந்தாலும் நாங்கள் பார்க்காம விட்டது ஏதாவது இருக்கலாம்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? பாஸ், ஒரு சின்ன சஜஷன். என்ன? நீங்கள் சொல்கிற மாதிரி எல்லாமே விஞ்ஞானமாக இருந்தால் அந்த விஞ்ஞான சாதனங்கள் எல்லாம் ஒரு மறைமுகமான இடத்துல இருந்தே ஆகணும் இல்லையா? அதாவது ஒரு ப்ரொஜெக்ஷன் ரூம் அல்லது கண்ட்ரோல் ரூம் மாதிரி. அப்படி எதுவும் கிடைக்கலையே, நாங்கள் தான் தலைகீழாக கவுத்து பார்த்துட்டோமே. அந்த மாதிரி ஒரு ரூம் அண்டர் கிரவுண்ட் ரூமாக இருந்தால் அதை ஒருத்தரும் பார்க்கல இல்லையா? என்ன சொல்கிறீங்க? கணேஷ், நீங்கள் ஒன்று செய்யுங்களேன், நீங்கள் ரெண்டு பேரும் மறுபடியும் ஒரு தடவை அங்கே போய் பார்த்துட்டு வாங்களேன். நான் ஏற்பாடு பண்ணுறேன், மெசேஜ் கொடுக்குறேன். மறுபடியும் அங்கேயா? எனக்கு உடம்பு தாங்காது பாஸ். ஏற்கனவே ராத்திரி வேலையில் திடீர் திடீர்னு ஜில்லுன்னு எந்திரிச்சு உட்காந்துக்கிறேன். இல்லை வசந்த், நாம் இப்போ வேறு விதமாக அதை பார்க்கலாம். அந்த அரச மர மண்டபத்தை சுற்றி தான் பெரும்பாலான சம்பவங்கள் நடந்திருக்கு. அந்த மண்டபத்துக்கு கீழே ஏதாவது ரகசிய அறை மாதிரி இருக்கலாம்னு எனக்கு தோணுது. தோண்டி வேணா பார்த்துருங்க, உங்களுக்கு எல்லா வசதியும் செய்து தர சொல்கிறேன். எதுக்கும் பகல்லே போகலாம் என்றான் வசந்த். எப்போ போகிறீங்க? இன்னைக்கு என்ன கிழமை? செவ்வாய்க்கிழமை. வர ஞாயிற்றுக்கிழமை போகிறோம் சார். நீங்களும் வரீங்களா? இல்லை, எனக்கு வேறு டியூட்டி இருக்குது, இல்லைன்னா நான் வந்துடுவேன். கணேஷ் வசந்த் அடுத்த ஞாயிறன்று காலை புறப்பட்டார்கள். எனக்கு என்னவோ அந்த ட்ரிப்பில் எதுவும் புலப்படணும்னு புலப்படும்னு தோணலை பாஸ். பெட்ரோல் தான் வேஸ்ட்டு. எனக்கு இன்னும் கொஞ்சம் நம்பிக்கை இருக்குடா. நடந்தது பூரா விஞ்ஞானம்னு என்னுடைய உள் உணர்வு சொல்லுது. என் நரம்புல உணர்றேன் அதை. எனக்கு தேவை ஒரே ஒரு தடயம், ஒரே ஒரு சாட்சி. அது மட்டும் எங்கிருந்தாவது அகப்பட்டுட்டா.
அகப்பட்டுட்டா அப்புறம் தாண்டா எனக்கு நிம்மதி. பண்ணையை வந்தடைந்த போது நடு பகலாக இருந்தது. காரை நிறுத்தி கணேஷ் முதலில் இறங்கினான். எதிரே பார்த்தான். வசந்த் பாரு. என்ன பாஸ்? எல்லாம் போச்சு. எதிரே பண்ணை தரை மட்டமாக இருந்தது. அடுத்து கணேஷும் வசந்தும் என்ன செய்ய போகிறார்கள் பார்க்கலாம். Rajee Stories இலிருந்து உங்கள் நான். நன்றி, நன்றி.